ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.
என்னை ஒளிரச் செய்து வழிகாட்டும் புது வலுவூட்டி என்னை தேற்றும் என் கடமை என்னவென்று
காட்டும் அதை கருத்தாய் புரிந்திடத் தூண்டும். என்ன நேர்ந்தால் நன்றி துதி கூறி பணிவேன் என் இறைவா, உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும்.
திருவுளப்படி என்னை
ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மா ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன்.
ஆன்மாவே,
இறைவா.
இறைவா ஆராதனை செய்கின்றேன். இறைவா ஆராதனை செய்கின்றேன்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புத்தாண்டின் திருப்பலியை நாம் தகுதியோடு ஒப்புக் கொடுக்க நம் பாவங்கள், குறைகள், பலவீனங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பை வேண்டுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. Let us pray. O God, who through the fruitful virginity of Blessed Mary bestowed on the human race the grace of eternal salvation, grant, we pray, that we may experience the intercession of her, through whom we were found worthy to receive the author of life, our Lord Jesus Christ, your Son, who lives and reigns within the Holy Spirit, one God, forever and ever.
Amen.
Amen. கிறிஸ்துவுக்கு பின் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் தேதி. இன்றைய தீம் கடவுளின் அன்னையே போற்றி.
என்னும் திருப்பலை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் மரியா ஃப்ரம் கனடா.
எண்ணிக்கை நூலிலிருந்து வாசகம். ஆண்டவர் மோய்சனிடம் கூறியது: நீ ஆரோனிடமும் அவர் புதல்வரிடமும் சொல், நீங்கள் இஸ்ராயேல் மக்களுக்கு ஆசி கூற வேண்டிய முறை. ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் உன் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன் மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. இவ்வாறே அவர்களின் பெயரை இஸ்ராயேல் மக்களிடையே நிலைநாட்டுவர். நானும் அவர்களுக்கு ஆசி வழங்குவேன். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
உமக்கு நன்றி.
கடவுளே, எம் மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம் மீது வீசுவீராக. கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக. கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவாராக.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, காலம் நிறைவேறியது போது திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை மீட்டு தம் பிள்ளைகளாகுமாறு கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராகவும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராகவும் அனுப்பினார். நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பதால் கடவுளுக்கு தம் மகனின் ஆவியை உங்கள் உள்ளங்களுக்குள் அனுப்பியுள்ளார். அந்த ஆவி அப்பா தந்தையே என கூப்பிடுகிறது. ஆகையால் இனி நீங்கள் அடிமைகள் அல்ல, பிள்ளைகளாகவும் உரிமை பேறு உடையவர்களாகவும் இருக்கிறீர்கள். இது கடவுளின் செயலே. இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பலமுறை பல வகைகளில் முற்காலத்தில் இறைவாக்கினர் வழியாக நம் மூதாதையரிடம் பேசிய கடவுள் இவ்விறுதி நாட்களில் தம் மகன் வழியாக நம்மிடம் பேசியுள்ளார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி.
உமக்கே.
அக்காலத்தில் இடையர்கள் பெத்லகேமுக்கு விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவனத் தொட்டியில் கிடத்தி இருந்த குழந்தையையும் கண்டார்கள். பின்பு அந்த குழந்தையை பற்றி தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தார்கள். இதை கேட்ட யாவரும் இடையர்கள் தங்களுக்கு சொன்னவற்றை குறித்து வியப்படைந்தனர். ஆனால் மரியா இந்நிகழ்ச்சியெல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து கொண்டிருந்தார். இடையர்கள் தாங்கள் கேட்டவை கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பிச் சென்றார்கள். அவர்களுக்கு சொல்லப்பட்டவாறு எல்லாம் நிகழ்ந்திருந்தது. குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டிய 8ஆம் நாள் வந்தது. தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே வானதூதர் சொல்லியிருந்தவாறு அதற்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். His name was Jesus. அவருக்கு இயேசு என்று பெயர். இயேசு அன்பார்ந்தவர்களே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, The name Jesus means in Hebrew, the Lord saves, Jehovah saves, He who saves. Burn your calendar and all its paints. பழையன கழிதல், புதியன புகுதல். நன்றி இறைவா, என்னுடைய தவறெல்லாம் எரிந்து போய்விட்டது, இனி நான் புதிதாய் தொடங்குவேன். தாமஸ் ஆல்வா எடிசன் தனது ஆய்வுக்கூடம் முழுவதும் எரிந்து சாம்பலான போது, ஆகவே அவர் கவலைப்படவில்லை. பழசெல்லாம் போச்சு, புதிய முயற்சிகள் செய்வேன் என்று அவர் எத்தனித்தார். Mary treasured all these things and pondered them in her heart. Maria இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார். நீர் போகும்போதும் வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். ஜெபம். Lord Jesus Christ, we exalt and praise your holy name above every other name. Help us to live always for your greater glory. O most gracious Mother, we offer you this whole new year and the time to come. Make it fruitful and graceful. O Mother of the Word incarnate, reject not our petitions, but in your goodness answer us. Amen. ஆண்டவராய் இயேசுவே, எல்லா பெயர்களுக்கும் மேலான உமது பரிசுத்த நாமத்தை ஆராதித்து வணங்கி மகிமைப்படுத்துகிறோம். உமது அதிமிக மகிமைக்காகவே எந்நாளும் வாழும் வரம் தாரும். மிகவும் இரக்கமுள்ள தாயை, புத்தாண்டையும் இனிவரும் காலத்தையும் உம்மிடம் முழுமையாய் சமர்ப்பிக்கின்றோம். கனி தரக்கூடியதாகவும் அருள் நிறைந்ததாகவும் ஆக்கியருளும். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணிக்காமல் தயாபுரியாய் கேட்டு தந்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
Let us pray. We have received this heavenly sacrament with joy, O Lord. Grant, we pray, that it may lead us to eternal life. For we rejoice to proclaim the Blessed Ever Virgin Mary, Mother of your Son and Mother of the Church. We ask this through Christ our Lord. Amen. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. நிறைய பேர் எனக்கு வாழ்த்துக்கள் புத்தாண்டுக்காக அனுப்பினீர்கள். அனைவருக்கும் இந்த திருப்பலியின் வழியாக வாழ்த்துக்களையும் ஆசிரியம் தருகின்றேன். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. இயேசு இன்று மண்ணில் வந்து இன்ப நாளிது உள்ளங்களில் மைந்தன் வானதூதர் கானம் பாடி வாழ்த்து கூறி ஆர்த்ததா. Happy, happy Christmas to you. Merry, Merry Christmas to you. Happy, happy Christmas to you. Merry, Merry Christmas to you. மகிமை என்றும் தேவனுக்கே, அமைதி என்றும் மனிதனுக்கே. மகிமை என்றும் தேவனு, அமைதி என்றும் மனிதனுக்கு என்று பாடி Happy, happy Christmas to you. Merry, Merry Christmas to you. Happy, happy Christmas to you. Merry, Merry Christmas to you.